வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிரயாண தொழுகையை பற்றி கேட்குறது, அதோட தூரம் எவ்வளவு இந்த தொழுகை கடமை, அது இந்த நாளுக்குள்ளே இத்தனை நாளுக்குள்ளே அப்படி இருக்குமான்றது. ரெண்டு இடங்கள் மூணு இடங்கள்ல சொந்த வீடு இருக்குது. இப்போது நிறைய இடத்துல அங்கே போனால் பிரயாண தொழுகை தொழுதுக்கலாமா? அதை பற்றி சொல்லுங்கள்.
அம்மா அவங்களுடைய கேள்வி பிரயாண தொழுகை தொடர்பா. பிரயாண தொழுகையில நமக்கு அதுல சில சலுகைகளும் இருக்குது. அந்த ஜம்முவாக சேர்ந்து தொழுகிறது, கசராக சுருக்கி தொழுகிறது, இப்படி சில சலுகைகளும் அந்த பிரயாண தொழுகைகள் இருக்குது. இப்ப அந்த பிரயாண தொழுகையை நாம் பயன்படுத்துவதாக இருந்தால் அதுக்குன்னு ஏதாவது ஒரு லிமிட்டேஷன், அளவுகோல் இருக்குதா? நம்ம இங்கிருந்து எவ்வளவு தூரம் போறோம் அப்படி ஏதாவது அளவுகோல் இருக்குதா? இப்போ ஒரே நபருக்கு ஒரு மூன்று நாட்கு இடங்கள்ல வந்து சொந்த வீடு இருக்குதுன்னு வைங்க. இப்ப சென்னையில ஒரு வீடு வச்சிருப்பாங்க, சிதம்பரத்துல ஒரு வீடு வச்சிருப்பாங்க, கடலூர்ல ஒரு வீடு வச்சிருப்பாங்க. இப்படி ஒரே நபருக்கு சொந்தமாக பல வீடுகள் இருக்கும் பொழுது அப்ப அதை எப்படி புரிந்து கொள்வது? இதுதான் சகோதரி அவங்களுடைய கேள்வியினுடைய ஒரு சாராம்சம். பிரயாண தொழுகைக்கு மார்க்கம் சொல்லக்கூடிய அளவுகோல் என்பது நாம இருக்கக்கூடிய அந்த பகுதியில இருந்து மூன்று பர்சக் அளவு, அது ஒரு மூன்று பர்சக்னா இன்னைக்கு நம்மளுடைய ஆள் அளவுல சொல்றதா இருந்தா ஒரு இருபத்தி ஐந்து கிலோமீட்டர், நம்ம இருக்கிற ஊர்ல இருந்து ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தாண்டி போகக்கூடிய ஒரு பிரயாணமாக இருந்தால் அப்ப நாம பிரயாண தொழுகைகளை பயன்படுத்திக்கிடலாம். இப்ப இங்க சிதம்பரத்துல இருந்து பக்கத்துல இருக்கிற பள்ளிப்பட பூதக்கேணி ஒரே ஒரு பாலம், பாலத்தை கடந்துட்டா என்ன செஞ்சிடலாம், அந்த ஏரியாவுக்கு போறோம்னு வைங்க. ஆனா இங்க இருந்து அது வந்து சிதம்பரம் கிடையாது, அது பள்ளிப்பட பூதக்கேணின்னு ஒரு ஊரு, அதனால நாங்க வந்து பிரயாண தொழுகை தொழ போறோம்னு சொல்ல முடியாது. அதுக்குரிய ஒரு லிமிட்டேஷன் என்னன்னா நம்ம இருக்கக்கூடிய அந்த ஊர்ல இருந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தாண்டி போகக்கூடிய அந்த தூரமாக இருக்கணும், அதற்கு இடைப்பட்ட அந்த தூரமாக இருக்க கூடாது. இது ஒண்ணு. இப்ப சில ஆட்கள் அந்த இருபத்தைந்து கிலோமீட்டரையும் தாண்டி போன பிறகுதான் அந்த தொழுகையை தொழுகணும் அப்படின்னு சில ஆட்கள் நினைக்கிறாங்க. அதுவும் நாம அப்படி மார்க்கத்துல பார்க்க முடியாது. நாம் போகக்கூடிய அந்த பயணத்தினுடைய தொலைவு அது இருபத்தைந்து கிலோமீட்டரை தாண்டியதாக இருக்கணும். நம்ம ஊரை விட்டு கடந்து போயிட்டாலேயே நாம என்ன செய்து கிடலாம், பிரயாண தொழுகைகளை தொழுது கிடலாம். நம்ம ஊரை விட்டு வெளியே கடந்துடணும். ஆனா அந்த தொலைவுங்கிறது எவ்வளவு தூரமா இருக்கணும், ஏறத்தாழ ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தாண்டிய ஒரு ஊராக இருக்கணும். உதாரணத்துக்கு நீங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பாத்தீங்கன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் ஹஜ் செய்வதற்காக புறப்பட்டு வந்தாங்கல்ல, அந்த செய்தியை நீங்க முழுசா நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா மதீனாவினுடைய வெளிப்பகுதிக்கு வந்துருவாங்க. மதீனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருக்கிற ஊரு, அந்த மதீனாவினுடைய வெளிப்பகுதிக்கு வந்துருவாங்க. ஆனா மூணு பர்சக்குடைய தூரத்திற்கு இடைப்பட்ட ஒரு இடத்துல, அந்த ஒரு இடத்தினுடைய பேர் ஹதீஸ்ல சொல்லப்பட்டு அங்க வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்க, அந்த பிரயாணி என்ற அடிப்படையில தொழுகை நிறைவேற்றினாங்கன்ற ஒரு செய்தியை நாம பார்க்க முடியுது. அப்ப மதீனாவில இருந்து ஹஜ் செய்ய போறது மக்காவிற்கு, அது பல நூறு கணக்கான கிலோமீட்டர் கடந்த ஒரு தூரம். அப்ப பல மீட்டர் கடந்த அந்த தூரத்தை தன்னுடைய ஊரை விட்டு வெளியே அவுட்டர் பகுதிக்கு வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சிருக்கிறாங்க, பிரயாண தொழுகை என்று தொழுது காட்டியிருக்கிறாங்க. அப்ப அந்த அடிப்படையில நாம போகக்கூடிய அந்த டிஸ்டன்ஸ் அது இருபத்தைந்து கிலோமீட்டரை தாண்டிய ஒரு தூரமா இருக்குதா, அதை நாம கவனிக்கணும். நம்ம ஊரினுடைய எல்லையை நாம கடந்துட்டோம்னா, வேற ஒரு எல்லையை நாம அடைஞ்சிட்டோம்னா, அப்ப நாம வந்து பிரயாணி என்ற அடிப்படையில நாம அந்த தொழுகையை நிறைவேற்றிக் கொள்வது அது மார்க் அடிப்படையில பிரச்சனை இல்லை. அடுத்ததுல என்ன வரும்? சரி, இப்ப பயணம்னா இப்ப நம்ம இங்க இருந்து என்ன செய்யறோம், திருச்சிக்கு போறோம். திருச்சியில ஒரு நாளே நமக்கு வேலை முடிஞ்சிருச்சுன்னா திரும்பி வந்துருவோம். சில நேரங்கள் ஒரு வாரம் அங்க இருக்கிற மாதிரி வரும், ஒரு மாதம் இருக்கிற மாதிரி வரும். இப்படி ஒவ்வொருவரும் பயணம் போறாங்கன்னா அந்த பயணத்தினுடைய அந்த கால அளவு அவங்க எதுக்காக பயணப்பட்டு செல்றாங்களோ இது அடிப்படையா வச்சு மாறிக்கிட்டே இருக்கும். இதை வச்சு சில ஆட்கள் இல்ல ரொம்ப அதிக நாட்கள் தங்குனா அவங்க வந்து பிரயாண தொழுகை பயன்படுத்த முடியாது. குறிப்பாக பத்தொன்பது நாட்களை தாண்டி வந்தாங்கன்னா அவங்க வந்து பிரயாண தொழுகையை தொழ முடியாது, ஜம்மு கசர் பண்ண முடியாது என்று என்ன செய்யறாங்க, சட்டம் சொல்றாங்க. சட்டம் சொல்றவங்க என்ன சொல்றாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹஜ்ஜிக்கு வந்தப்ப பத்தொன்பது நாட்கள் தங்கி இருந்தாங்க. அந்த பத்தொன்பது நாள்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஜம்மு கசர் பண்ணாங்க. அப்ப நமக்கு பிரயாண தொழுகையினுடைய அந்த லிமிடேஷன் அளவுகோல் என்பது அது பத்தொன்பது நாட்கள் தான் என்று சொல்றாங்க. மார்க்கத்துல அதுதான் அளவுகோலாக இருந்தால் அல்லாஹ்வுடைய தூதர் அந்த பத்தொன்பது நாளை தாண்டி வேற நீங்க செய்யக்கூடாது என்று சொல்லியிருப்பாங்க. ஆனா அந்த நபிமொழியில அதை பார்க்க முடியல. பத்தொன்பது நாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்திருக்கிறாங்க, இருக்கும் காலமெல்லாம் அந்த சலுகையை பயன்படுத்தி இருக்கிறாங்க. அப்படித்தான் அந்த நபிமொழியை பார்க்க முடியுதே ஒழிய மத்த மத்த விஷயத்துல எல்லாம் கால அளவு வச்சு சொன்னாங்க. இப்ப உழு செய்யறது, அதுல வந்து சாக்ஸ் காலில் காலுறை அணிகிறது இருக்குதா இல்லையா, அந்த காலுறையுடைய சட்டத்தை எடுத்து பாருங்க. நீங்க உழு செஞ்சு தூய்மையாக இருக்கிற நிலையில காலுறை அணியணும். உள்ளூர்ல இருக்கிறவங்க ஒரு நாள் வரை காலுறை அணிந்து கொள்ளலாம். வெளியூர் வாசிகளாக இருந்தால் மூன்று நாட்கள் வரை அந்த காலுறை அணிஞ்சுக்கலாம். மூணு நாள் கிடக்குதுன்னா அடுத்து அவங்க காலுறையை கலட்டி மீண்டும் காலை கழுவி சுத்தப்படுத்தி விட்டு அடுத்து உழு செய்யும் போது என்ன செய்ய முடியும், அந்த காலுறையை பயன்படுத்த முடியும். அப்ப உள்ளூர் வாசிகளுக்கு ஒரு நாள் என்றும் வெளியூர் வாசிகளுக்கு மூன்று நாள் என்றும் காலுறையின் மீது மசகு செய்யக்கூடிய விஷயத்துல அல்லாஹுடைய தூதர் சொன்னாங்கல்ல, இதுக்கு லிமிடேஷன் வைத்த அல்லாஹுடைய தூதர் வெளியூர்ல ஒரு ஆள் தங்கி இருக்கும் பொழுது ஒரு ஒரு வாரம் வரை தங்கி இருக்கிறாரு அல்லது ஒரு மாதம் வரை தங்கி இருக்கிறாரு, அதுவரை அவர் என்ன செஞ்சுக்கலாம், பயண தொழுகை அவங்க தொழுதுக்கலாம். அதை தாண்டி அவங்க இருந்தாங்கன்னா அவங்க பயண தொழுகை அதுக்கடுத்து தொழக்கூடாது என்று அது ஒரு அளவுகோல் இருந்தால் அல்லாஹ்வுடைய தூதர் அப்படி சொல்லி இருப்பாங்க. ஆனா நபிமொழியில அப்படி லிமிடேஷன் பண்ற மாதிரி எதுவும் இல்லை. எனவே அந்த பயணத்தின் பொழுது ஒருவர் அதற்குரிய சூழலையும் கவனத்தில் கொண்டு அவர் எவ்வளவு நாள் பயணத்தில் இருக்கிறாரோ அவர் பயணத்தில் இருக்கும் காலமெல்லாம் அவர் என்ன செய்து கொள்ளலாம், அவர் அந்த பயணத்தினுடைய சலுகையை பயன்படுத்திக் கொள்ளலாம். அதுவே ரொம்ப வருஷ கணக்கா வரும் பொழுது இன்ன சலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாப மவ்கூத்தா, தொழுகை என்பது நம்பிக்கை கொண்டவர்களுக்கு நேரம் குறிக்கப்பட்ட ஒரு கடமையா இருக்குது என்ற ஒரு செய்தியும் இருக்குது இல்ல குர்ஆன் வசனம். அந்த வசனத்தையும் ஒப்பிட்டு பார்த்து ஏதேனும் சூழ்நிலைனால நம்ம அப்படி தொழுக ரொம்ப வருஷ கணக்கா இருக்கும் பொழுது, நம்ம பயணத்திலே தான் வருஷ கணக்கா இருந்துட்டு போறோம், பயணமே நம்முடைய வாழ்க்கை என்று வருகிற பொழுது அப்ப இந்த குர்ஆன் வசனத்தையும் கவனித்து நாம் முடிவெடுத்துக் கொள்ள வேண்டியதுதான். அது அல்லாம அது சில குறிப்பிட்ட கால அளவுக்குள்ள இருக்கும் பொழுது நாம அந்த கால அளவுக்குள்ள அந்த பயணத்தினுடைய அந்த சலுகையை பயன்படுத்தி நாம பயண தொழுகை தொழுது கொள்வது பிரச்சனை இல்லை. சரி, இப்ப ஒரே ஆளுக்கு இங்க சிதம்பரத்துல வீடு இருக்குது, சென்னையில வீடு இருக்குது, திருச்சியில வீடு இருக்கு, இப்படி வெவ்வேறு இடங்கள்ல வீடு இருந்தா அப்ப அவங்க என்ன செய்யறது? வீடு வெவ்வேறு இடத்துல இருந்தாலும் அவங்க தங்குறதுன்னு ஒண்ணு இருக்கும்ல. இப்ப இங்க உள்ள வீட்டுல உள்ள ஆளு ஒண்ணு தங்குனா இங்கே தான் கடைசி வரை தங்குவாங்க. அந்த வீட்டுக்கு போயிட்டு கொஞ்ச நாள் அங்க இருந்துட்டு மீண்டும் இங்கதான் வந்து தங்கி இருப்பாங்க. அப்ப அதுல அவங்க தங்கி இருக்கிற இடம்னு ஒண்ணு இருக்குதா இல்லையா? நம்ம எங்க வந்து நம்மளுடைய நிலையான ஒரு இடமாக அமைக்க இருக்கிறோம்? வேற ஒரு இடத்துல நம்ம ஒரு இடம் வாங்கி போட்டிருந்தாலும் வீடு கட்டினாலும் அதை வந்து நம்மளுடைய அந்த தேவைக்காக போயிட்டு வரும்போது மாத்திரம்தான் பயன்படுத்துவோம். எதை நாம தங்குவதற்காக நாம முடிவெடுக்கின்றோமோ அதுதான் நாம வசிக்கக்கூடிய ஒரு பகுதி. எதை நாம தங்குவதற்காக எல்லாம் போயிட்டு வரும்போது பயன்படுத்தக்கூடிய ஒரு இடமாக இருக்குதோ அது நமக்கு என்ன செய்யாது, வசிக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்காது. அப்ப அந்த அளவுகளை வச்சு என்ன செஞ்சுக்கிடலாம், நீங்க முடிவெடுத்துக்கலாம். இன்னும் சொல்ல போனா ரசூலுல்லாஹி அவங்க மக்காவில தான் பிறந்தாங்க. நாற்பது வயதுல மக்காவில் இருக்கும்போது நபி ஆக்கப்பட்டாங்க. பதிமூணு வருஷம் அதே மக்காவில தான் இறை தூதர் என்ற அடிப்படையில் பிரச்சாரம் பண்ணாங்க. ஐம்பத்தி மூணு வருஷம் மக்காவில் இருந்த ரசூலுல்லாஹி அவங்க மதீனாவுக்கு ஹிஜ்ரத் பண்ணி வந்த பிறகு அதுக்கடுத்து மதீனா தான் அவங்களுடைய சொந்த ஊர் ஆயிட்டு. இப்ப நம்ம ஒரு ஊரை விட்டு இன்னொரு ஊருக்கு ஹிஜ்ரத் பண்ணி போயிட்டோம்னு வைங்க, எந்த ஊர் நம்ம பயணப்பட்டு போறோமோ அதுதான் நமக்கு சொந்த ஊரு. நம்ம பிறந்த ஊர் இல்லை, நான் அங்கதான் பிறந்தேன் என்று சொல்லி என்ன செய்ய முடியாது. நாம் பிறந்த ஊர் என்பது நம்முடைய சொந்த ஊராக மாறாது. அது ஹிஜ்ரத் பண்ணி போயிட்டு வந்து அந்த சட்டம். அதனால தான் ரசூலுல்லாஹி அவங்க மீண்டும் மக்காவுக்கு வரும் பொழுது பத்தொன்பது நாள் இருந்தாங்க. பத்தொன்பது நாள் என்ன பண்ணாங்க, அவங்க வந்து அந்த பிரயாண தொழுகை என்ற அந்த சலுகையை பயன்படுத்தி தொழுதாங்க. அப்ப அந்த அடிப்படையில் நமக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட வீடுகள் இருக்குதுன்னு சொன்னா நாம எங்க தங்குறோம் அது ஒண்ணு இருக்குதா இல்லையா? யாருமே என்ன செய்ய மாட்டாங்க. ஆனா இங்க ஒரு வாரம் இருப்பேன், அந்த ஒரு வீட்டுல ஒரு வாரம் இருப்பேன், இன்னொரு ஊர்ல உள்ள வீட்டுல ஒரு வாரம் இருப்பேன், அப்படியே நம்ம சுத்திட்டு வர மாட்டோம். அப்ப நம்ம பிள்ளைங்களுடைய படிப்பெல்லாம் ஒண்ணு இருக்குது இல்ல, நம்ம எதை அப்படி தங்குவதுன்னு முடிவெடுக்கிறது நம்மளுடைய தொழில் அடிப்படையா வச்சு, நம்ம மனைவி மக்களை வச்சிருக்கிறத அடிப்படையா வச்சு, நம்ம பிள்ளைங்களை படிக்க வைக்கிறத அடிப்படையா வச்சு, அப்ப இப்படி பல அடிப்படைகளை வச்சு நம்ம தங்குறது முடிவு பண்றோமா இல்லையா? அப்ப அந்த அடிப்படையில நாம இப்ப ஒன்றுக்கு மேற்பட்ட வீடுகள் வெவ்வேறு ஊர்களில் இருக்கும் பொழுது நாம எங்க தங்கி இருக்கிறோமோ அது நம்மளுடைய நிலையான ஒரு இடமாகவும், அடுத்து பயணப்பட்டு போகக்கூடிய இடங்களை நாம வந்து பிரயாண சலுகை என்ற அடிப்படையில, நீங்க வந்து பயண தொழுகை என்ற அடிப்படையில ஜம்மு கசர் செய்தால் அது மார்க் அடிப்படையில் பிரச்சனை இல்லை. இன்னும் பயணத்தின் பொழுது ஒருவர் ஜம்மு கசர் செய்யாம முழுக்க முழுக்க நான்கு ரக்காயத்தை அதனுடைய நேரத்தில் தொழுகிறது, அதுவும் மார்க்கத்தில் அனுமதி இருக்குது. இல்ல பயணத்துல ஜம்மு கசர் மட்டும்தான் செய்யணும்னு சொல்லல. அப்ப அந்த சூழலை கவனித்து நாம முடிவெடுத்துக் கொள்ள வேண்டியது.
islam மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.